Welcome to 5 Minute Videos. ஒருத்தர் செய்யக்கூடிய குற்றத்துக்காக சிறை தண்டனை கொடுப்பது உலகம் பூராவும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அவங்கவங்க செஞ்ச குற்றத்துக்கு தகுந்த மாதிரி இந்த தண்டனையோட அளவும் மாறுபடும். அதுவே கொலை மாதிரியான மோசமான குற்றங்களுக்கு மரண தண்டனையோ இல்ல ஆயுள் தண்டனையோ கண்டிப்பா கொடுக்கப்படும். ரீசெண்ட் டைம்ஸ்ல மரண தண்டனைக்கு எதிரான பார்வை உலகம் முழுக்க உருவாகி இருப்பதால சில ரேர் கேசஸை தவிர்த்து பெரும்பாலும் லைஃப் டைம் பிரிசன், அதாவது ஆயுள் தண்டனை தான் கொடுக்கப்பட்டு வருது. பெரும்பாலான உலக நாடுகள்ல இந்த ஆயுள் தண்டனையோட அளவுன்றது அந்தந்த நாட்டோட சட்டத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் மாறுபடுதுன்னே சொல்லலாம். சில நாடுகள்ல குறிப்பிட்ட வருடங்களை ஜெயில ஸ்பெண்ட் பண்ணி இருந்தா அவங்க சில கண்டிஷனுக்கு கீழே வந்தா அவங்கள அரசு நினைச்சா விடுதலை செய்ய முடியும். உதாரணத்துக்கு நம்ம இந்தியாவை எடுத்துக்கிட்டாலும் ஆயுள் தண்டனைன்னு எடுத்துக்கிட்டா சாகிற வரைக்கும் ஜெயில இருப்பது தான் தண்டனையே. இருந்தாலும் இந்தியாவில் 14 வருஷம் ஒருத்தர் ஜெயில் சென்டென்ஸை கம்ப்ளீட் பண்ணி இருந்தாருன்னா அதே மாதிரி அவர் சிறையில இருந்த டைம்ல எந்த விதமான பிரச்சனைகளையும் ஈடுபடலன்றது உட்பட சில கண்டிஷன்ஸ்குள்ள அவர் வரும்போது அதை முன் வச்சு அரசு நினைச்சா அவரை விடுதலை செய்யலாம். பட் இது ஒரு நடைமுறை தான். இந்தியாவிலேயே கூட ஜெயில் சென்டென்ஸ் இன்னுமே அதிகமாக வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. ஆனா அதுவே சில நாடுகள்ல இந்த மாதிரியான தளர்வுகள்னு எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. ஒரு குற்றவாளிக்கு ஆயுள் தண்டனைன்னு அறிவிச்சா காலம் முழுக்க அவர் சிறையில தான் இருக்கணும். இந்த மாதிரி ஆயுள் தண்டனையை பெற்று மிக நீண்ட காலம் ஜெயில வாழ்ந்த சில நபர்களை பத்தி தான் இந்த countdown வீடியோல நாம பார்க்க போறோம். இந்த லிஸ்ட்ல ஒருத்தரை தவிர மத்த எல்லாருமே யூஎஸ் சேர்ந்த நபர்கள் தான்றது குறிப்பிட வேண்டிய விஷயம். நம்பர் 10, வாரன் நட்டர். அமெரிக்காவோட அயோவா மாகாணத்தை சேர்ந்த இந்த நபர் 18 வயசா இருக்கும் போதே ஒரு பெட்ரோல் பங்கை கொள்ளையடிக்கும் போது நடந்த சண்டையில ஒரு போலீஸை சுட்டு கொன்றிருக்காரு. அந்த குற்றத்துக்காக 1956ஆம் ஆண்டோட பிப்ரவரி 2ஆம் தேதி கைது செய்யப்பட்டாரு வாரன் நட்டர். 1957ல இவருக்கு ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. அதை தொடர்ந்து நிரந்தரமா அயோவா ஸ்டேட் பிரிசன்ல அடைக்கப்பட்டாரு வாரன் நட்டர். அந்த சிறையிலேயே பல பத்தாண்டுகள் இருந்தவர் 2021ஆம் ஆண்டோட டிசம்பர் 8ஆம் தேதி இறந்து போனாரு. இவர் மொத்தமா சிறையில் இருந்த காலம்னு பார்த்தா 65 வருடம் 10 மாதம் 18 நாட்கள் இருந்திருக்காரு. நம்பர் 9, கென்னத் நைஸ்லி. அமெரிக்காவோட ஆர்கன்சா மாகாணத்தை சேர்ந்த இவரும் போலீஸ் ஆபீசரை கொன்ற குற்றத்துக்காக 1958ஆம் ஆண்டோட டிசம்பர் 23ஆம் தேதி கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டாரு. இவரு இன்னும் உயிரோட தான் தன்னோட தண்டனையை அனுபவிச்சுக்கிட்டு இருக்காரு. இவரை ஜெயில அடைச்சதுல இருந்து இப்ப வரைக்கும் இவர் ஸ்பெண்ட் பண்ணியிருக்க காலம்னு பார்த்தா 66 வருடம் 3 நாட்கள்.
Number 8, Sammy Robinson. இவர் அமெரிக்காவோட லூசியானா மாகாணத்தை சேர்ந்தவர். ஒரு கொலை குற்றத்துக்காக 1953ஆம் ஆண்டோட செப்டம்பர் 26ஆம் தேதி சிறையில் அடைக்கப்பட்டாரு சாமி ராபின்சன். சிறைக்கு செல்லும் போது இவரோட வயசு வெறும் 17 தான். பல பத்தாண்டுகள் லூசியானா சிறையில இருந்ததுக்கு அப்புறமா 2019ஆம் ஆண்டோட டிசம்பர் 20ஆம் தேதி இறந்து போனாரு ராபின்சன். இவர் சிறையில இருந்த காலம்னு பார்த்தா 66 வருடங்கள் 90 நாட்கள். Number 7, Johnson Van Dyke Grigsby. இவரும் அமெரிக்காவை சேர்ந்தவர் தான். 1908ஆம் ஆண்டு நடந்த ஒரு பார் ஃபைட்ல இவர் ஒருத்தரை கொலை பண்ணியிருக்காரு. இந்த குற்றத்துக்காக அந்த வருடமே கைது செய்யப்பட்டாரு ஜான்சன். நீதிமன்ற விசாரணையின் முடிவுல இவருக்கு ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. அதன் தொடர்ச்சியா பல பத்தாண்டுகளை இவர் ஜெயிலையே ஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு. இவர் ஜெயில இருந்த டைம் பீரியட்ல ஆல்மோஸ்ட் 69 முறை பரோல்காக அப்ளை பண்ணியிருக்காரு. ஆனா அந்த 69 முறையும் அமெரிக்க அரசாங்கத்தால இவரோட பரோல் நிராகரிக்கப்பட்டிருக்கு. கடைசியா 1974ஆம் ஆண்டுல இவரோட 89வது வயதுல விடுதலை செய்யப்பட்டாரு ஜான்சன். ஆனா வெளியே போய் கொஞ்ச நாள்லயே திரும்பவும் ஜெயிலுக்கே திரும்பி வந்திருக்காரு ஜான்சன். இது ஏன்னு கேட்கும்போது வெளியில அவருக்கு எதுவும் வேலை கிடைக்கலன்னு, அதனால திரும்பவும் நான் ஜெயிலுக்கே போக விரும்புறேன்னு ஜெயிலுக்கு போயிருக்காரு ஜான்சன். இருந்தாலும் 1976ல மறுபடியும் இவர் ரிலீஸ் ஆகியிருக்காரு. அதுக்கப்புறம் 10 வருஷத்துக்கு மேல இவர் உயிர் வாழ்ந்திருக்காரு. கடைசியா 1987ல இவரோட 101வது வயசுல இறந்து போனாரு ஜான்சன். இவரோட ஜெயில் சென்டென்ஸ்னு பார்த்தா அமெரிக்க அரசாங்கமே இவரை 1974ஆம் ஆண்டுலேயே விடுதலை செஞ்சிருச்சு. அதை வச்சு பார்க்கும்போது இவர் ஜெயில ஸ்பெண்ட் பண்ண மொத்த காலம் 66 வருடம் 123 நாட்கள். நம்பர் 6, ஜோசப் லிகன். இவரும் அமெரிக்காவை சேர்ந்தவர் தான். சொல்லப்போனா இந்த லிஸ்ட்லயே மிக இளம் வயதில் ஆயுள் தண்டனையை பெற்ற ஒரு நபர் இந்த லிகன் தான் சொல்லணும். இவர் செஞ்ச கொலை குற்றத்துக்காக இவரை கைது செய்யும் போது இவரோட வயசு வெறும் 15 மட்டும்தான். 1953ஆம் ஆண்டு இவர் கைது செய்யப்பட்டிருக்காரு. அந்த டைம்ல இவரை விசாரிச்ச நீதிமன்றம் எந்த விதமான பரோலும் இல்லாம இவர் ஆயுள் தண்டனையை அனுபவிக்கணும்னு ஒரு தண்டனையை கொடுத்திருக்காங்க. இவர் சிறையில் அடைக்கப்பட்ட நாள்னு பார்க்கும்போது 1953ஆம் ஆண்டோட டிசம்பர் 18ஆம் தேதி. இருந்தாலும் அரை நூற்றாண்டுக்கு அப்புறமா இவருக்கு பரோல் கிடைக்கிற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. பட் அதை வேணான்னு சொல்லிட்டாரு. ஏன்னா பரோல்ல வெளியே வந்தா மறுபடியும் ஜெயிலுக்கு போக வேண்டிய ஒரு நிலை இருப்பதால நான் முழுசா ஜெயிலேயே இருந்துறேன்னு சொல்லியிருக்காரு லிகன். அதை தொடர்ந்து 2021ஆம் ஆண்டோட பிப்ரவரி 11ஆம் தேதி இவரை ரிலீஸ் பண்ணாங்க அமெரிக்க அரசாங்கம். சோ இவர் சிறையில கழிச்ச மொத்த காலம்னு பார்க்கும்போது 67 வருடங்கள் 54 நாட்கள். Number 5, John Phillips.
இவர் அமெரிக்காவோட நார்த் கேரோலினா பகுதியை சேர்ந்தவர். 1952 ஒரு 5 வயசு பெண் குழந்தைய பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கின காரணத்துக்காக நீதிமன்றம் இவருக்கு ஆயுள் தண்டனையை கொடுத்திருக்கு. இவர் சிறையில் அடைக்கப்பட்ட நாள் 1952ஆம் ஆண்டோட ஜூலை 17ஆம் தேதி. அரை நூற்றாண்டுக்கு அப்புறமா இவருக்கும் பரோல் வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இவர் அதை பயன்படுத்திக்கிட்டு 2021ஆம் ஆண்டோட மார்ச் 9ஆம் தேதி பரோல்ல வெளியே வந்திருக்காரு. அண்ட் 2026ஆம் ஆண்டோட மார்ச் 8ஆம் தேதி வரைக்கும் இவருக்கு பரோல் பீரியட் இருக்கு. அதுக்கப்புறமா இவர் போய் அந்த தண்டனையை அனுபவிக்க வேண்டி வரும். அதுக்கு இன்னும் ஒரு வருஷத்துக்கு மேல இருக்கு. பட் இப்போதைக்கு இவர் ஜெயில ஸ்பெண்ட் பண்ண டைம்னு பார்த்தா 68 வருடங்கள் 236 நாட்கள். Number 4, Paul Geidel junior. இவரும் அமெரிக்காவை சேர்ந்த நபர் தான். 1911ஆம் ஆண்டு இவரோட 20வது வயசுல இவரால் மேற்கொள்ளப்பட்ட கொள்ளை, அதை தொடர்ந்து நடந்த கொலைக்காக இவர் கைது செய்யப்பட்டிருக்காரு. நீதிமன்ற விசாரணையில இவருக்கு குறைந்தபட்சமா 20 வருடங்களும் அதிகபட்சமா ஆயுள் தண்டனை வரைக்கும் கொடுப்பதா தீர்ப்பளிச்சிருக்காங்க. 1926ஆம் ஆண்டு வரைக்குமே இவர் ஜெயில தான் இருந்திருக்காரு. அண்ட் இவரோட நன்னடத்தையின் காரணமா இவருக்கு ரொம்ப சீக்கிரத்திலேயே பரோல் கிடைக்கிறதாவும் இருந்திருக்கு போல. ஆனா 1926ஆம் ஆண்டு இவருக்கு மனநிலை பாதிப்பு ஏற்பட்டிருப்பது கண்டறியப்பட்டிருக்கு. அதை தொடர்ந்து இவரை வெளியே விட மறுத்து ஸ்டேட் ஓன்டு அசைலம் ஒண்ணுக்கு ஷிஃப்ட் பண்ணியிருக்காங்க. அதை தொடர்ந்து ஆல்மோஸ்ட் 50 வருடங்களுக்கு மேல அவர் அந்த ஹாஸ்பிட்டல்லையே தான் இருந்திருக்காரு. கடைசியா 1980ஆம் ஆண்டு அவரோட 86வது வயசுல அங்கிருந்து விடுதலை செய்யப்பட்டாரு. இருந்தாலும் அவரோட வயோதிகத்தின் காரணமா இவர் ஒரு நர்சிங் ஹோம்ல சேர்த்திருக்காங்க. அங்க சில வருடங்கள் இருந்ததுக்கு அப்புறம் இவரோட 93வது வயசுல 1987ஆம் ஆண்டுல இறந்து போனாரு பால். ஆக்சுவலா இவர் எப்பயோ விடுதலையாகி இருக்க வேண்டிய ஒரு நபர் தான். ஆனா இவருக்கு மனநிலை பாதிக்கப்பட்டதன் காரணமா தான் இவரை தொடர்ந்து அசைலம்லயே வச்சிருக்காங்க. சோ அதுவும் சிறை கணக்குல தான் வரும். இதை வச்சு பார்க்கும்போது இவர் மொத்தமா ஜெயில இருந்த காலம்னா 68 வருடங்கள் 245 நாட்கள். Number 3, Walter H Burke junior. இவர் அமெரிக்காவோட நியூ ஹாம்ஷயர் மாகாணத்தை சேர்ந்த ஒரு நபர். ஒரு 14 வயசு பொண்ணை கொலை செய்த குற்றத்துக்காக 1955ஆம் வருடம் இவர் கைது செய்யப்பட்டாரு. நீதிமன்ற விசாரணையின் முடிவுல இவருக்கு 99 வருடங்கள் சிறை தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. ஆக்சுவலா ஜெயிலில் அடைக்கப்பட்ட சமயத்துல இருந்து இவர் இன்னமும் ஜெயில தான் இருக்காரு. 1955ஆம் ஆண்டோட டிசம்பர் 11ஆம் தேதியிலிருந்து கணக்கு பண்ணா இப்போ வரைக்கும் இவர் ஜெயில ஸ்பெண்ட் பண்ணி இருக்க டைம்னு பார்த்தா 69 வருடங்கள் 15 நாட்கள். Number 2, Francis Clifford Smith. அமெரிக்க வரலாற்றிலேயே மிக அதிக காலம் ஜெயிலில் ஸ்பெண்ட் பண்ண ஒரு நபர்னா அது இந்த பிரான்சிஸ் தான். அதாவது இப்போதைக்கு 1949ஆம் ஆண்டு இவரால் மேற்கொள்ளப்பட்ட ஒரு ராபரியின் போது ஒரு நைட் வாட்ச்மேனை இவர் கொன்னு இருக்காரு. இதுக்காக கைது செஞ்சு சிறையில் அடைச்சிருக்காங்க. நீதிமன்ற விசாரணையின் முடிவில் இவருக்கு மரண தண்டனையை கொடுத்துதான் 1950ஆம் ஆண்டோட ஜூன் 7ஆம் தேதி இவரை சிறையில் அடைச்சிருக்காங்க. இவர் சிறையில் அடைக்கப்பட்ட 4வது வருடமே, அதாவது 1954ஆம் ஆண்டிலேயே இவருக்கான மரண தண்டனையை நிறைவேற்ற முடிவெடுத்துட்டாங்க. ஆனா அந்த தண்டனையை நிறைவேற்றுவதற்கு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி இவரோட தண்டனையை ஆயுள் தண்டனையா குறைச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 70 வருடங்கள் இவர் ஜெயில தான் இருந்திருக்காரு. 2020ஆம் ஆண்டுல தான் இவரோட வயோதிகத்தின் காரணமா ஒரு நர்சிங் ஹோம்க்கு மாற்றப்பட்டாரு பிரான்சிஸ். இவர் ஜெயில ஸ்பெண்ட் பண்ண மொத்த காலம்னு பார்க்கும்போது 70 வருடங்கள் 31 நாட்கள். நம்பர் 1, சார்லஸ் ஃபவுசாட். இந்த லிஸ்ட்லயே இவர் மட்டும்தான் ஆஸ்திரேலியாவை சேர்ந்த ஒரு நபர். 1903ஆம் ஆண்டு ஆஸ்திரேலியாவோட விக்டோரியா பகுதியில ஒரு வயசான நபரை கொன்னுட்டு பூட்ஸை திருடின குற்றத்துக்காக இவர் கைது செய்யப்பட்டாரு. கைது செய்யப்பட்டதுக்கு அப்புறம் தான் இவர் ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட நபர்ன்றத தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமா நடந்த கோர்ட் விசாரணையில இவரை ஒரு அசைலம்ல சேர்க்க சொல்லி உத்தரவிட்டிருக்காங்க. அதை தொடர்ந்து அவரோட இறப்பு வரைக்குமே அவரு அந்த அசைலம்ல தான் இருந்திருக்காரு. இவர் கைது செய்யப்பட்ட வருடம் 1903 அண்ட் இவர் இறந்து போன வருடம் 1974. இதை வச்சு கால்குலேட் பண்ணும்போது இவர் சிறையில் இருந்த காலம்னு பார்க்கும்போது 70 வருடங்கள் 303 நாட்கள். இதுதான் இப்போ வரைக்கும் ஒரு மனுஷனால் அனுபவிக்கப்பட்ட மிக நீண்ட சிறை தண்டனையா பார்க்கப்படுது. இதுல ஒரு ஹாரிபிளான விஷயம் என்னன்னா, இன்னும் சில வருடங்கள்ல இந்த ரெக்கார்டை பீட் பண்றதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதுதான் இந்த உலகத்துல மிக நீண்ட காலம் சிறை தண்டனையை அனுபவிச்சவங்களை பத்தின தகவல்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம 5 Min Videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.